அப்படி எப்படி ஓடி ஓடி விளையாடுறாப்புல. அதை பார்த்த உடனே இது பொன்மயமான மான். இந்த பொன் மானை பார்த்த உடனே சீதைக்கு வந்து ரொம்ப ஆசை வந்துருச்சு. அந்த ஆசை வந்த உடனே ராமருக்கு என்னென்னா அன்பான மனைவி, கல்யாணம் ஆனது நாளிலிருந்து இது வரைக்கும் சீதை எதையுமே கேட்டதில்லை. கிருபானந்த வாரியார் சொல்லுவாங்க, சீதா தேவிங்க ராமர்கிட்ட ஒரு ரிப்பன் கூட கேட்டது இல்லையாமா. கல்யாணம் ஆனதுனால ஒரு சின்ன ரிப்பன் கூட கேட்டதில்லை. அப்படிப்பட்ட சீதையை வந்து ஒரு மான் கேட்குறான். இதே வந்து வேற ஒரு பெண்ணில் இருந்து என்ன செய்வாங்கன்னா, டி நகரில் போனால், நல்லியில் போனால் எனக்கு ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. இல்லைன்னா ஜிஆர்டியில் போனால் ஒரு நகை வாங்கி தர சொல்லுவாங்க. ஆனால் சீதை அதெல்லாம் கேட்கல. ஏதோ ஒரு காட்டில் ஒரு மான், அழகான மான், பொன் மான் வித்தியாசமாக இருக்குது, அதை பிடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே ராமருக்கு உடனே அந்த மான் மேலே ஆசை வந்துருச்சுங்க. இம்மான் என்னிடத்தில் இல்லையனா எம்மான் இதனை சிறிது எண்ணல் செய்யான், செம்மான் அவன் சொல் பொழுதே மலரோன் அம்மானும் அருத்தியன் ஆயினன் சொல்கிறாங்க. இதை வச்சுதாங்க ஒரு பாடல் ஒன்று கண்ணதாசன் எழுதியிருப்பார். அம்மானை அழகு மிகு பெண்மானை ஆடி அப்படின்னு ஒரு பாட்டு. இதில் இருக்கக்கூடிய மான் மான் போட்டுங்க அவர் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். இப்போ இந்த மானை பார்த்துட்டங்க. இலக்குவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அண்ணா இது வந்து உண்மையான மாய் கிடையாது, உண்மையான மான் கிடையாது. காயம் கனகம் மணிக்கால் செவிவால் பாயும் ஒருவொடு இது பண்பெனவால் மாயம் எனலன்றி மனக்கொலவே ஏயும் இறை மெய்யல என்றனால். அண்ணா இது வந்து உண்மையான மான் கிடையாது, இது பொய் மான் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே சீதைக்கு என்ன கோபம்னா, சீதையோட நோக்கம் என்னன்னா அவதார நோக்கத்தை நிறைவு செய்யணும். சீதை விரும்பி சிறை செல்கிறார். ராவனுடைய சிறைக்கு ராவணன் சிறை பிடிக்கல, சிறை இருந்தால் ஏற்றம் தான் சொல்லுவாங்க. சிறை இருந்தால், சிறை பிடிக்கல, அவளே விரும்பி தான். இப்ப நாம வந்து ராவணன் கிட்ட சிறைப்படணும். ராவணன் கிட்ட சிறைப்படணும் அப்படின்னா ராவணன் நம்மளை இவங்க ரெண்டு பேர் இருக்கக்கூடாது. ராமரும் லட்சுமணரும் இந்த இடத்தை விட்டு போனாதான் ராவணன் நம்ம தூக்கிட்டு போவான். இவர் என்னடா தடையா இருக்காரு, லட்சுமணன் மேல கோபம், லக்குவன் மேல சீதைக்கு மகா கோபம். என்னடா இது கதையவே கெடுக்கிறாரு, நம்ம வந்து கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் 13 ஆண்டுகள் பக்கம் போயிருச்சு, அவதார நோக்கத்துக்கு தான் வந்தோம். மானை பிடிக்க இவர் ஒரு வழியா போறேன்னு ஒத்துக்கிட்டாரு. ராமர் வந்து நான் போயிட்டு வரேன் வா பார்க்கலாம்னு சொல்றாரு. ஆனா சொல்லும் பொழுது இலக்குவன் வந்து தடையா இருக்காப்புல, இது வந்து பொய்மான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோடனே சீதைக்கு ரொம்ப கோவம் வந்து நீங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா அந்த மான் அந்த மானுக்கே போயிடும். பேசுறத விடுங்கய்யா, முதல்ல போய் அந்த மானை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதைக்கு ரொம்ப கோபம். இங்கே தான் இந்த தலைப்பு வரும். நாங்கள் ஐயா கொடுத்த தலைப்பு, நான் 2 தலைப்பு ஐயாவை கேட்டேன். அதில் 2 தலைப்பில் எனக்கு இந்த தலைப்பு ரொம்ப பிடிச்சது. அதனால் இந்த தலைப்பை நாயக நீயே பற்றி நல்கலை போலும் அப்படின்னு இந்த தலைப்பு எடுத்தேன். இந்த பாட்டு என்ன அப்படின்னாங்க, ஆயிடை அன்னம் அன்னாள் அமுது உகுத்து அணையச் செய்ய வாயிடை மழலை இன்சொல் கிளியினி குழறி மாள்கி நாயக நீயே பற்றி நல்கலை போலும் என்னா செய்தி குவளை முத்தம் சிந்துபு சீறி போனாள் அப்படின்னு கூடிய நானுங்க 30 நிமிஷத்துக்கு அலாரம் வச்சுருந்தேன். அதாவது இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானே அலாரம் செட் பண்ணியிருந்தேன். இப்போ 30 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் முடிச்சிடுறேன். ஆயிடை அன்னம் அன்னாள் அமுது உகுத்து அணையச் செய்ய வாயிடை மழலை இன்சொல். அப்படி வாயில பேசினாவே இடையிடையே குழந்தைத்தனமான ஒரு பேச்சு. அது மட்டும் இல்லை, கிளியினி குழறி மாழ்கி, இந்த வார்த்தை பாருங்களேன் கம்பன் இப்படி அருமையான வார்த்தைகள். இதெல்லாம் தமிழ்ல எவ்வளவு இருக்கு பாருங்க. குழறி அப்படின்னா நம்ம பேசும்பொழுது குளறுவோம். சில சமயம் வார்த்தை வரலைன்னா என்ன குளறுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. குழறி மாழ்கி கிளியினி, கிளி மாதிரியா. அப்ப நாயக நீயே பற்றி நல்கலை போலும், நீ பத்தி நீ புடிச்சு தரமாட்டியா? லட்சுமணன் என்ன சொல்றான்னா, அண்ணா இது வந்து நான் போய் புடிச்சிட்டு வரேன், நீ அண்ணி கூட இரு சொன்ன உடனே சீதைக்கு கோபம் வந்துருது. நீ போய் புடிச்சு தராம இவர் எதுக்கு புடிச்சு தரணும்? அதாவது என்ன அர்த்தம்னாங்க, ஒரு குழந்தை ஐஸ்கிரீம் கேட்குது. ஐஸ்கிரீம் கேட்ட உடனே அவங்க அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கிட்டாரே போடா, ஐஸ்கிரீம் இல்லை ஒன்றும் கிடையாது போ அப்படின்னு திட்டி துரத்தி விடுறாரு. அந்த பையன் என்ன செய்வான் அப்படின்னா, அவங்க சித்தப்பா கிட்ட போய் ஐஸ்கிரீம், சித்தப்பா கொஞ்சம் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்பான். அவங்க சித்தப்பா உடனே வாங்கி தருவார். அப்போ நமக்கு என்னன்னா ஐஸ்கிரீம் வேணும். அந்த ஐஸ்கிரீம் யார் வாங்கி கொடுத்தா என்ன? சித்தப்பா வாங்கி கொடுத்தா என்ன, இவங்க அப்பா வாங்கி கொடுத்தா என்ன? நம்ம நோக்கம் ஐஸ்கிரீம். ஆனால் சீதைக்கு வந்து என்ன அப்படின்னா, அந்த மானை நீ பிடிச்சி தரணும், நீ பிடிச்சி தராம நீ போறியே அப்படின்னு கோவம். அதான் அழகா சொல்றாங்க, குவளை முத்தம் சிந்துபு சீறி போனான். இந்த குவளை முத்தம் அப்படிங்கிறது என்னன்னாங்க, குவளை மலர், குவளை மலர் இருந்து முத்துக்கள் மாதிரி கண்ணில் நீர் வருகிறது. இதை வந்துங்க புத்த காவியம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல கூட இந்த தண்ணீர் வந்து முத்துக்கள் மாதிரி சொல்லுவாங்க. சொன்னா நேரம் இல்லை, அதெல்லாம் நம்ம மீட் பண்ணிடுறோங்க. அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா அவதார நோக்கம், வேற ஒன்றும் கிடையாதுங்க. இந்த சீதையோட இந்த செயலுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவதார நோக்கமே காரணம். இதை வந்துங்க சுந்தரகாண்டத்துல சீதை வருத்தப்படுறான். இந்த செய்தியை சொல்லிட்டு அனுமன் கிட்ட வஞ்சனை மாணிப்பின் மண்ணை போக்கி என் அஞ்சனை மெய்து பின் வழிகொள்வாய் என நஞ்சனையான் அகம்புகுந்த நங்கையான் உஞ்சனன் இருத்தலும் உலகம் கொள்ளுமோ. அனுமர்கிட்ட சொல்றாப்புல, நான் வந்து என்னுடைய வீட்டுக்கார அனுப்பி என்னுடைய மைந்தன் போன்ற இலக்குவனையும் அவனை திட்டி இந்த மாரி பண்ணிட்டேன், நான் உயிரோடு இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதையை வந்து இந்த புலம்பக்கூடிய காட்சி இதெல்லாம் பார்த்துட்டு தர்மத்தை சீதையோடைய நோக்கம் என்ன அப்படின்னாங்க, ராவணனை கடத்திட்டு போனானா அவன்கிட்ட போய் தர்மத்தை சொல்லணும், அவனுடைய இடத்த இருந்து அவனுக்கு நம்ம தர்மம் அறம் இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவனை திருத்தணும். அப்படி ராவணனை திருத்த முடியலைன்னா அப்புறம் அவனை வந்து வதம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சீதை விரும்பியே இவங்களை எல்லாம் அப்புறப்படுத்தணும். ராமரையும் லட்சுமணரையும் அப்புறப்படுத்தி ராவணன் கிட்ட சிறைப்படணும். அப்பதான் அவதார நோக்கம் நிறைவு செய்யணும். ரெண்டாவது, எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் கணவன் கையில அதை வாங்கினாதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு சேலையா இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் ஒரு மல்லிகை பூவா இருந்தா கூட கணவன் கொண்டாந்து கொடுத்தா அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இது வந்து பிடிவாதம்னு சொல்ல முடியாது. நான் வந்து முதல்ல சொன்னேன் பிடிவாதம், இது பிடிவாதம் கிடையாது. ஏன் அப்படின்னாங்க, கடைசி ஒரு பாட்டுல அனுமன் கிட்ட அனுமன் சொல்றான், என் தோள் மேல ஏறி அமர்ந்து கொள்ளுங்கள், உடனே நான் கொண்டு போய் உங்களை ராமர்கிட்ட விட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப சீதை சொல்றான், அல்லல் மாக்கள் இலங்கையதாகுமோ எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சூதேன், அது தூயவை விண்ணின் நாட்களுக்கு மாசு என வீசினேன். அப்ப கூட என்னன்னா ராமர் வந்து என்னைய கூட்டிட்டு போகணும். அப்ப நான் சிறைப்பட்டாலும் ராமர் அனுப்பி தான் சிறைப்படணும், என்னை மீட்டாலும் ராமர் வந்து தான். இது ஒரு பிடிவாதம், என்னை வந்து ராமர் தான் காப்பாற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பிடிவாதம். ஆக சீதை பிடித்த பிடிவாதம் என்ன அப்படின்னா ராம அவதார அந்த நோக்கத்தை நிறைவு செய்வதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு பிடிவாதம் செய்தார் என்று இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது எழில் இலக்கிய பேரவையின் சார்பாக இரண்டு பேச்சாளர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது.
அப்படியா?